என் கையில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்களேன், இது என்ன காயின்னு பாருங்கள். இது அந்த காய், இதோட விதை. இது அந்த மரத்துலேருந்து கிடச்சது தான். இந்த மரம் என்ன மரம் பார்த்தீங்கன்னா இலுப்ப மரம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப பழமையான மரம். இந்த இலுப்ப மரம் வந்து ரொம்ப தெய்வீக சக்தி கொண்டது. இந்த எண்ணெயை வந்து செக்கு, இந்த விதைகளை பறிக்க, இந்த இருக்கு பாருங்கள் விதைகள், இந்த விதைகளை வந்து செக்கில் கொடுத்து ஆட்டி இலுப்ப எண்ணெயில் தீபம் தீபம் ஏற்றினால் நம்ம வீட்டில் அஷ்டலட்சுமி சக்தி பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலுப்ப எண்ணெய்க்கு அவ்வளோ பவர் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் அந்த இலுப்ப எண்ணெய் வச்சு அதிக பேருக்கு தீபம் ஏற்ற சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புத சக்தி நிறைந்தது தான் அந்த இலுப்ப எண்ணெய். இந்த க இதில் தான் அந்த இலுப்ப எண்ணெய் எடுப்பாங்க. இப்போ இலுப்ப மரத்தை பாருங்கள், எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்கள் மேலே. இது இந்த சீசனுக்கு மட்டும்தான் காய்க்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் காய்க்கும். அப்படி இருந்து இந்த காய்களை பிறக்கி சேர்த்து வச்சு இந்த இலுப்பெண்ணெய் அரைச்சி நம்ம கடைகளில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இது இலுப்பங்காய், இது இலுப்ப விதை, இது இலுப்ப மரம்.